அறையில் இருந்து அரசியல் செய்கிறார் விஜய். மதுரையில் செல்லூர் ராஜு பேட்டி. மதுரை ஜனவரி 30. மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெத்தானியாபுரம் 63வது வார்டு அண்ணா வீதி ஈபி காலனியில் சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிய நியாய விலைக் கடையை முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே ராஜு திறந்து வைத்து செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் பேசும்போது, 10 தோல்வி பழனிசாமி என்று தமிழக முதல்வர் கூறியிருப்பது குறித்த கேள்விக்கு, திமுக போல் தோல்வி கண்டது கிடையாது. தொண்டர்களுக்கு கடிதம் மூலம் கட்சியை வளர்த்தவர் கலைஞர் கருணாநிதி. கூட்டணி இல்லாமல் திமுக வெற்றி பெறவில்லை. யார் வேண்டுமானால் வரலாம். விஜய் அறையிலேயே உட்கார்ந்து கொண்டு அரசியல் செய்வது சரியா? கரூர் துயர சம்பவத்தில் பிறகு மக்கள் அதிகமாக கூடுவார்கள். காரணத்தை கூறி பொதுவெளிக்கு வராமல் இருப்பது தவறு. மாநில அரசு காவல்துறை ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றால் மத்திய போலீஸ் வாங்கி பரப்புரைக்கு செல்லலாமே. உயிரிழந்தவர்கள் குடும்பத்தாரனை நேரில் சென்று சந்திக்காமல் அவர்களை சென்னைக்கு அழைத்து சந்தித்தது கொடுமையானது. பொது வாழ்க்கையில் இப்படியெல்லாம் ஒரு நடைமுறையை பார்த்ததே இல்லை. கருணாநிதி ஜெயிக்க காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர். நடிகர் வரக்கூடாது என சொல்லவில்லை. ஆனால் களத்திற்கு சென்று மக்களை சந்தித்து மக்களின் அபிமானத்தை பெற வேண்டும். சகோதரர் விஜயை நாங்களாக திட்டவில்லை. எங்களை திட்டினார், நாங்கள் திட்டினோம். தற்போது தவெகவினர் பேசியதை வாபஸ் பெற்றுள்ளனர். அதே போன்று நாங்களும் அவர்களை பற்றி பேச மாட்டோம். அறைக்குள் அரசியல் செய்தால் எப்படி? ஓபிஎஸ் அதிமுகவில் இணைவது குறித்த கேள்விக்கு, ஓ பன்னீர்செல்வம் தன்னை கட்சியில் சேர்க்க வேண்டும் என்பதை கேட்பதற்கு ஒரு முறை இருக்கிறது. ஊடகம் வழியாகத்தான் கேட்க வேண்டுமா? ஓ பன்னீர்செல்வம் நடத்தும் நாடகத்தை எல்லாம் மக்கள் பார்த்து சலித்து விட்டார்கள். இந்த நாடகமெல்லாம் வேண்டாம் என தெரிவித்துள்ளார்.
அது மட்டும் 2 கோடிக்கு சாங்ஷன் பண்ணி அது பணி தொடங்கப்பட்டது. அது தொடங்கப்பட்டு இப்போ ஏறத்தாழ 90 லட்சம் 1.25 கோடிக்குள்ளேயே அந்த பணி நிறைவேறப் போகுது. இது ஒன்று தான். இது மற்ற நான் நம்முடைய மதுரை மாநகருக்கு ஏற்கனவே 1961 தான் அரசாங்க கலைக்கல்லூரி இருக்குது. அந்த கலைக்கல்லூரி வந்து கூடுதலாக இங்கு கலைக்கல்லூரி வேணும், இருபாலர் படிக்கிற பள்ளியாக அந்த கலைக்கல்லூரி அமைய வேண்டும் என்ற அடிப்படையில் விளாங்குடியில் 3.25 ஏக்கருக்கு இடம் போதுமான அரசாங்கத்துக்கான இடம் இருக்குது. அந்த இடத்த எடுத்து நம்ம கலைக்கல்லூரி கட்டலாம்னு சொல்லி கொடுத்தோம். அது உறுதியாக செஞ்சு தருவேன்னு அன்றைக்கி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர். அது நான் அந்த கோரிக்கையாக அதையும் நான் சட்டமன்றத்தில் பேசினேன். நான் கொடுத்த கோரிக்கையெல்லாம் முதலமைச்சருடைய கவனத்துக்கும் நான் அந்த கோரிக்கையை கொடுத்ததோடு இல்லாமல் சட்டமன்றத்தில் எனக்கு வாய்ப்பு வரும்போதெல்லாம் இந்த 10 கோரிக்கையும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கேன். சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு அதை தெரிவிப்பாங்க. அந்த அமைச்சர் உடனே இங்கே கேட்பார். அதே மாதிரி பாத்திமா நகர் தானப்பா இந்த உயர்மட்ட மின்னழுத்த கோபுரம் லைன் வருது 110 kV. இது என்ன செய்யுதுன்னா கிராமங்கள்லேருந்து வர்றாங்க, வீடுகளுக்கு விருந்தாக வர்றாங்கன்னா இந்த பிள்ளைய போய் மேலே விளாட்றவங்க பெரியவங்க ரேசாக கையை தூக்குனாலே கரண்டை பிடிச்சா ஆள் இறந்துடுறாங்க. அப்போ அந்த உயர்மட்ட அந்த இது தாழ்வான அந்த கம்பி வலைத்தடத்தை கம்பி தடத்தை அந்த மின் தடத்தை வந்து பூமிக்கடியில் கொண்டு வரணும்னு கொடுத்தோம். அதுவும் செயல்படுத்தலை. அதுக்கு 5 கோடி ரூபா, 3.25 கோடி ரூபா ஒதுக்குனாங்க. இபியிலேருந்து முன்னாள் அமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்கும்போது அது ஒதுக்கீடு பண்ணார். பட் அதுக்கான பணிகளும் நடக்கலை. ஆக 10 கோரிக்கையில் 9 கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கையை தவிர 9 கோரிக்கை நிறைவேற்றப்படலை என்பதை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் நான் சட்டமன்ற உறுப்பினராக இங்கே தேர்ந்தெடுத்த பிறகு முதன் முதலாக காமராஜர் பாலத்தை விரிவாக்கம் பண்ணேன். அன்னைக்கு வந்து 11.25 கோடியில் அந்த பாலம் விரிவாக்கப்பட்டது. இப்போ தீக்கதிரிலிருந்து நம்ம குரு தேட்டர் வரைக்கும் பார்த்திங்கன்னா பஸ்ஸு ஒன் சைடு தான் வரும். இப்போ 2 பாலம் இருக்கிறதுனால விரைவாக போயிடுது. பாத்மா காலேஜ் வரைக்கும் பஸ்ஸு நிற்கும். இங்கிட்ட காளவாசல் வரைக்கும் அப்போ பறக்கும் பாலம் நம்ம கட்டலை காளவாசலில். அப்போ அங்கே ஒரு பாலம், அந்த பாலம் கட்டுறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பஸ்ஸு பூரா அங்கே பஸ்ஸு போக்குவரத்து பயங்கர நெரிசலாக இருக்கும். அப்புறம் அதுக்காக அம்மாட்ட சொல்லி உடனடியாக அந்த காமராஜர் பாலம் ஆரம்பிக்கப்பட்டதுனால இந்த போக்குவரத்து இதாச்சு. அது மட்டும் இல்லை, குருதேட்டிலேருந்து நம்ம இது வரைக்கும் பழங்கானத்தை வரைக்கும் 4 வழிச்சாலையாக இந்த சாலையை விரிவாக்கம் பண்ணோம். அப்புறம் அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் பறக்கும் பாலம் அமைச்சோம். அதே மாதிரி முடக்கு சாலையில் ஒரு பறக்கும் பாலம் அமைத்தோம். அங்கே கூட்ட நெரிசலை போக்குறது. அதே மாதிரி நம்ம பெத்தானியாபுரத்துலேருந்து விரகனூர் வரைக்கும் இருவழிச்சாலை விரவிச்சாலை எங்களுடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தோம். மத்திய தொகுதியில் இந்த பகுதியில் ஆழ்குழாய் கிணறு வந்து ரொம்ப தண்ணி வந்து ரொம்ப கீழே போயிடுச்சு. நிலத்தடி நீர் வந்து குறைவாயிருச்சு. 800 அடி 900 அடி போகணும். அதனால் ஒரு தடுப்பணை கட்டணும் ஆரப்பாளையத்தில். இந்த தடுப்பணை கட்டினதுனால 300 அடி 200 அடி 150 அடியிலாம் தண்ணி வந்துச்சு. இது 4 தடுப்பணை கட்டணும். வையாற்றின் குறுக்கே 4 பாலம் கட்டணும். மொத்தம் 10 பாலம் இந்த பகுதிக்கு கட்டி கொடுத்துருக்கோம். மொத்தம் மாநகருக்கு கட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ மதுரை மாநகர பல்வேறு வளர்ச்சி பணிகள் எங்கள் காலத்தில் 2000க்கு முற்பட்ட காலமான நம்ம மதுரை மாநகருக்கு வரலாறு உண்டு. அதை நாம் வந்து நவீனமயமாக்கின்ற பணிகள் எங்களுடைய ஆட்சி செய்தோம். இவங்க ஒன்றுமே செய்யலை. பல ஆயிரம் கோடி, 8000 கோடி மட்டும் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் மட்டும் 8000 கோடி கொடுத்து அத்தனை நாங்கள் கேட்ட எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பல முறை நான் சொல்லியிருக்கேன். இந்த முல்லைப்பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் இது நான் முயற்சி எடுத்து முழுக்க முழுக்க மதுரை மக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்கணும் என்பதற்காக 24 மணி நேரத்தும் தண்ணி கிடைக்கணும்னு கொண்டு வந்த திட்டம். அது இவங்க காலத்தில் முடிக்கவே இல்லை. 2023 முடிக்க வேண்டியது, அது முடிக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கூட இங்கே ஒழுங்காக வரல. 2 மணி நேரம் கொடுக்குறாங்களா? எவ்வளோ நேரம் கொடுக்குறாங்க?
வரல. பெரியார்.
பெரியார் கூட்டு குடிநீர் திட்டமே இந்த பகுதிக்கே வரல. ஆனால் நம்ம வணிக வரித்துறை அமைச்சர் தொகுதியில் போய் பாருங்கள், 14 வார்டு இருக்குது. 14 வார்டுலேயே சீராக தண்ணி போகுது. அங்கே மட்டும் இந்த அதிகாரிகள் செய்கிறாங்க, பணி செய்கிறாங்க. இங்கே அந்த மாநகராட்சி அதிகாரிகள் எதையும் செய்கிறதில்ல, அந்த அமைச்சரும் கண்டுகொள்கிறதில்ல. மதுரை மாநகரில் பல பகுதிகளில் பார்த்திங்கன்னா இதே நிலை தான் இருக்குது. இதை வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கொடுக்குறாங்க. அதை ஒழுங்காக அந்த அழுத்தம் பார்க்காதனால தொட்டியிலிருந்து நாங்கள் 42 மேல்நிலை தொட்டி கட்டணும். 43 மேல்நிலை தொட்டி கட்டணும். 39 மேல்நிலை தொட்டி ஏற்கனவே இருந்தது. 82 மேல்நிலை தொட்டி மூலமாக அதை கொடுக்கறது. 24 மணி நேரம் இந்த 20 லட்சம் மக்கள் இன்றைக்கி இருக்காங்க. இன்னும் 40 லட்சம் மக்கள் பெருக்கம் ஏற்பட்டாலும் மதுரையில் குடிநீர் தட்டுப்பாடே இல்லாத அளவுக்கு 24 மணி நேரமும் அவங்க வீட்டிலேயே பிடிச்சிக்கலான்ற ஒரு அருமையான திட்டம். அதையும் இந்த ஆட்சியில் செயல்படுத்தலை என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கள் பொதுச் செயலாளருடைய கான்செப்ட் என்னென்னா, விடிய ஆட்சியின் வீட்டு பிள்ளை சாட்சி, விலையேற்றத்தின் ஆட்சி சாட்சின்னு சொல்லி எங்கள் பொதுச் செயலாளர் கொடுத்து தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக இங்கே இருக்க இளைஞர்களை விட்டு.